உலக உயிர்கள் நலம் பெறவே அவதாரம் எடுத்து வந்தாய். அருளும் பொருளும் வேண்டிடவே அள்ளி அள்ளி தந்து நின்றாய். மானுடம் தழைக்க வந்த வாராகி தாயே, கலியுக தெய்வமாய் நின்று காத்து நிற்பாயே. ஆக்னையில் அமர்ந்து கொண்டு அருள் புரிபவளே, குழந்தையாய் குமரியாய் வந்தருள்பவளே, உன்னை போல் உயிரை காக்கும் தெய்வம் எங்கும் இல்லையே, வாராகியை போல் அருளும் சக்தி எங்கும் இல்லையே. சங்கு சக்கர ரூபிணியாய் வந்தருள்பவளே, உன்மத்த பைரவியாய் நின்றருள்பவளே, குங்குமத்தை பிரியமுடன் பூசிக்கொள்ளும் மாலினியே, மல்லிகையை கூந்தலில் சூடிக்கொள்ளும் மாதங்கியே. சப்த கன்னி சமேஸ்வரி இசையானவளே, பஞ்சமி பரதேவியாய் பரமாள்பவளே, மாதுளம் பூவின் நிறம் அன்னை மேனி எழிலாகும் வைர மூக்குத்தி அணிந்த அன்னையின் அருட்கோலம். சர்வபக்த ரூபிணியாய் மகிழ்ந்திருப்பவளே, உக்ரசிம்ம வாகினியாய் காத்தருள்பவளே, பன்றி அம்சமானதும் விஷ்ணுவின் ஒரு அவதாரம், நேர்மையின்றி வாழ்வோரை செய்திடுவாள் சம்ஹாரம்.
மங்க மங்க மலாகியாய் உலகாள்பவளே, சிவதாண்டவ ரூபிணியாய் வந்தருள்பவளே, பூமி வளமானதும் அன்னை உந்தன் அருளாகும், துஷ்ட சக்தியும் விலகும், சகல யோகமும் பெருகும்.
வராயம்மனுக்கு வந்திருக்கோம்.
ஆ.
அது சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி விளக்குல இருக்குது உள்ளர. ஆனால் நினச்ச காரியம் நிறைவேறும். நாங்கள் இதோட ஒரு வருஷம் 2 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஆனால் நினச்சது இதாகும், வெற்றியாகும். நம்ம வந்து சாமியை கும்பிடணும். இது மஞ்சள் அரிசி அப்பளம் நினச்சதை மனசில் வேண்டி எதை செய்யணுமோ அதை அதுகிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக வராகி அம்மன் நம்மளுக்கு தாய் மாதிரி இருந்து இன்னைக்கு 16 அவதாரம் எடுக்கிறதுல நமக்கு வெற்றியாகும். அதனால தான் நாங்களும் வந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க. இதில் ஒரு 1000 பேருக்கு வர்றாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்களும் ஒரு 2 வருஷமாக வாரோம். எங்களுக்கும் நினச்சது வெற்றி ஆகுது.
சத்தமா.
இந்த அம்மனுக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை முடிஞ்சு ஒரு 4 நாள் 5 நாளையில் வரும். அதுக்கு வந்து நம்ம நல்லா பூசையெல்லாம் வச்சு அதுக்கும் யாகம்லாம் வளர்த்து இது பண்ணுவாங்க. அதில் வந்து கலந்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதையும் கலந்துக்கருங்க. ஆனால் இன்னும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நிறைவேறும் கண்டிப்பாக.
ம்.
மஞ்சள் அரைச்சி ஈர துணியோட குளிச்சுட்டு மஞ்சள் அரைச்சி 5 கிழமை 7 கிழமை இப்படி இது பண்ணோம்னா நமக்கு நினச்ச காரியம் நிறைவேறும்.